Ma'am வணக்கம். TN Prime சேனல்லேருந்து பேசுறோம். இப்போ நம்ம நம்ம கூட லைன்ல எஸ்என் பார்வதி அவர்கள் இருக்காங்க. மேம், தமிழ் சினிமாவோட பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். சரோஜாதேவி மேம் இறந்த ஒரு விஷயம் வந்து தமிழ் சினிமால இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சரி, ரசிகர்களுக்கு சரி, எல்லாருக்குமே பெரும் அதிர்ச்சியையும், பெரும் பாதிப்பையும் கொடுத்திருக்கு. முதல்ல இந்த நியூஸ் உங்களுக்கு எப்போ எப்படி தெரிய வந்தது? அத பத்தி சொல்லுங்க மேம்.
எனக்கு என்னுடைய ரிலேட்டிவ் தான் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னாங்க.
ம்.
உங்களுக்கு அதிர்ச்சியா இருந்தது. அது உண்மையா பொய்யா அப்படின்னு கூட எனக்கு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல.
ம்.
என்னப்பா சொல்ற அப்படின்னு சொன்னேன். இல்ல அத்தை இந்த மாதிரி அப்படின்னு. சரின்னு சொல்லி அப்புறம் உடனே ஃபோன் பண்ணி கேட்ட உடனே இதாயிடுச்சு, ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க, என்ன சொல்றது?
ஆமா.
கலை உலகத்து பொக்கிஷங்க அவங்க, கன்னடத்து பைங்கிளி.
ஆமா.
அவங்க அழகுக்கும் அவங்க எல்லாரோடையும் ஹைட் பண்ணிட்டாங்க, எல்லா ஹீரோக்களோடையும் ஹைட் பண்ணி அவங்க அவங்க ஒர்க்கில் அவ்வளோ பர்ஃபெக்டா இருப்பாங்க.
ம்.
பேசுறதாகட்டும் கொள்றதாகட்டும் அவ்வளோ இது எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரு. ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்ம இழந்துட்டோம். அது விதி, என்ன பண்ண முடியும், ஒன்றும் சொல்ல முடியல.
ம். ம்.
இறப்புன்னு ஒண்ணு இருந்தா பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா?
ஆ.
அது அது பேசுறது கூட இருக்க முடியலைங்க, அவ்வளோ இதுவா இருக்கு.
புரியுது மேம். ஆமா. ம்.
நம்ம எங்களுக்கு இழந்துட்டோம், பெரிய பொக்கிஷத்தை இழந்துட்டோம், அவ்வளவுதான். அவங்க ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையணும், அவ்வளவுதான்.
ம். ஓகே. உங்களுக்கு அவங்க கூட சந்திச்ச அந்த முதல் நாள் ஞாபகம் இருக்கா மேம்?
நான் ஒரு பண்ணியிருக்கேன் அவங்களோட. நான் நிறைய படங்கள்லாம் நான் பண்ணலைங்க. அப்ப நான் நாடகங்கள்ல இருந்தேன், அதனால நான் பண்ணல.
ஆ.
1 2 அப்படி அப்படி இருக்கும். நான் அப்ப சமீபத்துல அவங்கள வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல நான் ஒரு மீட்டிங், திருடாதே படம் மீட்டிங், அது இதுல வந்து அந்த இதுல நானும் போயிருந்தேன்.
ம். ம்.
போயிட்டு எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன், நாங்க நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா, உடம்பெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோ அவங்க சொன்னது என்ன காதுலயே ஒலிக்குதுங்க.
ஓகே.
அப்புறமா போட்டோ எடுத்துக்கோ, போட்டோ எடுத்தோம். அந்த போட்டோ இன்னும் என் வீட்டுலதான் இருக்கு.
ம்.
என்ன சொல்றதுங்க, அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், அவ்வளவுதான்.
ம். கண்டிப்பா மேம். ஸோ அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவு அப்படின்றது சொல்லணும்னா எத சொல்லுவீங்க மேம்?
அவங்களே மறக்க முடியாதுங்க. அவங்க கூட இருந்த நினைவு நான் அவங்களே மறக்க முடியாது, அவங்களே மறக்க முடியாது.
கண்டிப்பா மேம்.
அவங்கள வாழ்ந்த காலத்துல நானும் வாழ்ந்து அவங்களோட இது பண்ணியிருக்கேன், கலையில இருந்திருக்கேங்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, அவ்வளவுதான்.
Okay ma'am. So அவங்க கிட்ட வந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டரா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட், அப்படிப்பட்ட ஆள் மறுபடியும் சொல்ற மாரி ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க அவங்க கிட்ட வியந்து கத்துக்கின ஒரு விஷயம், அந்த மாரி ஏதாச்சும் இருக்கா?
அவங்களுடைய ஸ்டைலுங்க.
ஓகே.
அவங்க அந்த எந்த வேஷம் போட்டாலும் அப்படியே ஒரு கிராமத்து பொண்ணுன்னா கிராமத்து பொண்ணு மாதிரியே இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு பணக்கார வீட்டு பொண்ணுன்னா பணக்கார வீட்டு பொண்ணு, அந்த மேக்கப்பு அது எல்லாத்துலயும் அவங்க ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. அவங்க அதெல்லாம் பார்த்து இவங்கள மாதிரி நம்ம மேக்கப் போட கத்துக்கணும், இவங்கள மாதிரி ட்ரெஸ் போட கத்துக்கணும், இவங்கள மாதிரி அப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம கத்துக்கிற மாதிரி தான் அவங்களுடைய நடவுடை பாவனை எல்லாமே இருக்கும்.
ம். Okay ma'am. So இந்த மாரி விஷயங்கள்லாம் சொல்றீங்க.
Thank you.
ஸோ கடைசியா பேசின ஒரு நிகழ்ச்சியில சந்திச்சேன் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க. என்ன கான்வர்சேஷன் போச்சு மேம் உங்களுக்குள்ள?
ஒன்றும் இல்லை, இப்போ ஃபங்க்ஷன் அது அவங்க திருடாத அந்த படம் ஃபங்க்ஷன், அதில் மீட் பண்ணேன்.
ஆ.
அந்த அதில் எவ்வளோ பேசிட முடியும்? ஒன்றும் நல்லா இருக்கியா, ஒவ்வொருத்தரும் பேசுகிறாங்க, பேசிட்டு பேசிட்டு இறங்குறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ நானும் பார்த்துட்டு பேசிட்டு நல்லா இருக்கீங்களா அக்கா, நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இப்படி இது ஒரு இது அந்த அது எனக்கு மறக்க முடியாது.
ம்.
அவங்க கிட்ட பக்கத்துல நின்னாவே மறக்க முடியாதாங்க.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா மேம்.
அவங்க பக்கத்துல நின்னாவே மறக்க முடியாத கண்ணெடுத்து பைங்கிளி.
ஆமா மேம்.
இனிமே அந்த பைங்கிளி எங்க பாக்குறது?
ஆமா. ஆமா மேம். ஸோ அவங்கள பத்தின நெறைய விஷயங்கள் படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம். நெறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் அவங்கள பத்தின இந்த ஒரு குட் குவாலிட்டி வந்து வெளியில யாருக்கும் அவ்வளவா தெரியாது அப்படின்னு சொல்லணும்னா எத மேம் சொல்லுவீங்க?
குட் குவாலிட்டியா?
ஆமா மேம். வெளியில தெரியாதது அந்த மாரி.
அவங்க அடக்கம் தாங்க, ரொம்ப இதுவா இருப்பாங்க. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அவங்க எல்லாமே குட்டு தான்.
ஆமா மேம்.
அதனால அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் கூட அனாவசியமா ரொம்ப இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அழகா அந்த பேசுறதுலயே நமக்கு ஒரு இன்னும் கூட கொஞ்ச நேரம் இருந்து அவங்களோட பேசணும்னு தோணும். அவங்க அழகா பேசுவாங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்பாங்க. யாருக்கிட்டையும் ஒரு மூஞ்ச காட்டுறதோ அப்படின்னு நான் கேள்விப்பட்டதில்ல, பார்த்ததும் இல்லை.
Okay ma'am. அவங்க நடித்ததுல உங்களுக்கு ரொம்ப புடிச்ச கேரக்டர், ரொம்ப புடிச்ச படம் அந்த மாரி ஏதாச்சும் மேம்?
பாலும் பழமும் அது எல்லா படமும் எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
அதான் ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி.
ஆ. ம். புரியுது மேம்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச விட அது எப்படி இருக்கும் அந்த சீன்ஸ் எல்லாம்.
ஆமா மேம்.
அதெல்லாம் அதாங்க ஒவ்வொரு பாட்டும் சரி, ஒவ்வொரு சீனும் சரி, அவங்களுடைய இது அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும்.
ம்.
இவங்க ஜோடி வந்து ஐயோ இவங்களுக்கு ஜோடி சரியில்லையேன்னு சொல்ல முடியாது.
ம். ஆமா.
ஹீரோ இப்படி இருக்காங்க, ஹீரோயின் இது இப்படி அப்படி எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு உருவங்க அவங்க.
ஆமா மேம். கண்டிப்பா.
எல்லாருக்கும் பொருந்தும். எம்ஜிஆர் அண்ணனுக்கும் பொருந்தும், சிவாஜி அண்ணனுக்கும் பொருந்தும், எஸ்எஸ்ஆருக்கும் எல்லாருக்கும் பொருத்தமா இருப்பாங்க.
ம்.
நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த கேரக்டர் எல்லா ஹீரோக்களோடயும் அவங்க வந்து பொருத்தமா இருப்பாங்க. கடைசியில இவங்க ஜெமினி கணேசனோட கூட பண்ணாங்க இல்லைங்களா?
ஆமா மேம்.
பாருங்க, எல்லாமே அவங்க நிறைய ஜெமினி கணேசனோட நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க, எல்லாரோடையும் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அப்படி ஒரு ஃபேஸ் அவங்களுக்கு அமைஞ்சது, கடவுள் கொடுத்தது.
புரியுது மேம்.
ஆமா. ஒரு வந்து ஒரு உருவம் எல்லாருக்கும் ஒத்து போகாது.
ஆமா மேம்.
ஜோடி பொருத்தம் பார்த்தா ஒரு மாதிரி. ஆனா இவங்க எல்லா ஹீரோக்களோடையும் ஒத்துப்போன ஒரு ஃபேஸ். அந்த உருவம் எல்லாமே.
Okay ma'am.
நல்லா இன்னும் கொஞ்சம் காலம் இருந்திருக்கலாம் எங்களுக்கு. கடவுள் எங்களுக்கு குடுத்து வைக்கல. அவ்வளோதான்.
Okay ma'am.
அவ்வளோ வேற என்ன சொல்றது?
Tamil cinema எந்த அளவுக்கு மேம் அவங்கள மிஸ் பண்ணும்?
தமிழ் சினிமா இல்லைங்க. கலை உலகமே மிஸ் பண்ணுதுங்க.
ஆமா.
அவங்க எல்லா பாஷையிலயும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. பல மொழிகள்ல பண்ணியிருக்காங்க.
அதுலயே அவங்க வந்து பர்ட்டிகுலரா தமிழுன்னு சொல்ல முடியாது. எல்லாத்துலயும்.
ஆமா.
அதுதான் கன்னடத்து பைங்கிளி.
ஆமா மேம். கண்டிப்பா மேம். கடைசி கொஞ்சம் காலத்துல வந்து அவங்கள நம்ம கொண்டாட மறந்துட்டோமோ! அப்படின்ற மாரியான ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியில நெறைய பேசப்படுது. அத பத்தி நீங்க என்ன நெனைக்கிறீங்க?
தெரியலீங்க. நானே அவங்கள கடைசியில பார்க்கணும், பெங்களூர்ல போய் பார்க்கணும் அக்காவ அப்படின்னு நெனச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
நமக்கும் போறதுக்கு சந்தர்ப்பமும் வரல, அமையல. நம்மளும் கொஞ்சம் இங்க வேலையா இருந்துட்டோம். ஒரு வாட்டியாச்சும் பாத்துரணும் பாத்துரணும்னு நெனச்சேன். எனக்கு அந்த குடுப்பனை எனக்கு கிடைக்கல.
ஓகே. கண்டிப்பா அவங்க வந்து நம்மள விட்டு எங்கேயுமே போல. நம்மள சுத்தி தான் இருப்பாங்க.
போலீங்க. அவங்க போமாட்டாங்க.
ஆ.
அவங்களுக்கு மூச்சே கலை உலகம் தான்.
ஆமா. அவங்க செய்த விஷயங்கள் 1ஆ 2ஆ?
அந்த ஆமா. கலை உலகம் தான் அவங்க மூச்சு. மறுபிறவியிலே அவங்க கலையில தான் வந்து சேருவாங்க வேணா. அதான் நெனைக்கிறேன்.
கண்டிப்பா.
பிறவின்னு ஒண்ணு இருந்தா.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா மேம். நம்மள சுத்தி அவங்க இருக்காங்க. அவங்க ஆத்மாவும் சாந்தி அடையும்.
சாந்தி அடையணும்.
ஆமா மேம்.
எல்லாரையும் அவங்க நல்லபடியா வாழ வைக்கணும்.
அடையும்.
அவ்வளோதான்.
கண்டிப்பா மேம். ரொம்பவே நன்றி மேம். உங்க நேரத்த குடுத்து உங்க அனுபவத்த ஷேர் பண்ணது நன்றி.
நன்றிப்பா. நன்றி, நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி. தேங்க்யூப்பா. Thank you.
Thank you.